வெயிலின் தாக்கம் குறைந்திட சித்திரை பௌர்ணமி அன்று நூத்தி எட்டு பெண்கள் சிறப்பு விளக்கு பூஜை செய்து வழிபாடு. இந்து சமய அறநிலைத்துறை அறிவிப்பின்படி பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற அம்மன் ஸ்தலமாக அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் இன்று சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு பெண்களுக்கு நுழைவு சீட்டு வழங்கப்பட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் நூத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு வெயிலின் தாக்கம் குறைந்திடவும் உலக நன்மைக்காகவும் சிறப்பு பூஜைகள் செய்தனர். திருவிளக்கு பூஜைக்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் கல்யாணி, அறக்காவலர் குழு தலைவர் இளங்கோவன் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த பௌர்ணமி திருநாள்ல நீங்க எல்லாம் இந்த திருவிளக்கு வழிபாட்டில் கலந்துக்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நீங்க என்னெல்லாம் வேண்டுறீங்களோ அதெல்லாமே தாய் மகமாயி நமக்கு உடனே அருள் புரிவார் என்பது எண்ணம். ஆகவே என்ன பண்ணணும், மனதார இந்த வழிபாடு முறையில் வர எல்லாரும் அப்படியே மனதார வேண்டிக் கொள்ளணும். இப்போ வழிபாடு துவங்குகின்றது. திருச்சிற்றம்பலம்.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோ பிரசாந்தயே நமோ பாரத சமஸ்த துரித சேத்வாராத்தி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம். சொல்லிட்டு அக்ஷதை அந்த பக்கம் போடுங்க. பிள்ளையார் மேல ரெண்டு அரிசி எடுத்து போடுங்க. மஞ்சள் அரிசி எடுத்து பிள்ளையார் மேல, பிள்ளையார் மஞ்சள் உண்டை கொடுத்துறீங்களா? சூர்ணம் சமர்ப்பயாமி புஷ்பைகி பூஜையாமி. ஒரு ஒரு பூவா பிள்ளையார் மேல போடுங்க. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகன்னிகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் தூமகேதவே நம, ஓம் தனாதிஷ்டாய நம, ஓம் பாலச நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
பாடல் பாடுறேன். அப்பொழுது விநாயகர் பெருமான் உம்பர்தரு தேனே மணி கசிவாகி உன்கடலின் பேரமுத துணர்பூரி இன்பரதத்து பருகி பலகாலும் எந்த உயிர் காதல ஒன்று அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானே முக பெருமாளே.